திருப்பாவை பாடல் இருபத்து மூன்று மாரி மலை முழஞ்சில் மண்ணி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவெழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் தறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூ வண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் மழை காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் வெளிக்கிறது அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது அதுபோல காயம்பூ நிறத்தையுடைய கண்ணனே நீயும் வீர நடை போட்டு உன் கோவிலிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய் வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம் பாடலின் பொருள் எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு பொருளை கொடு நகையை கொடு வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது அவை நமக்கு அமைய வேண்டும் என்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்தும் நம் கர்ம வினைகளை பொறுத்தும் அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டு விடும் எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும் இதைத்தான் ஆயர் குல பெண்கள் நாங்கள் கே கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கிறார்கள் அவர்கள் கேட்பது என்ன அந்த கண்ணனையே கேட்கிறார்கள் அவனோடு கலந்துவிட்டால் சோறு எதற்கு வாகனம் எதற்கு இதர வசதிகள் எதற்கு அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும் அதனால் அவனையே கேட்டார்கள் ஆயர்குல பெண்கள்